வணக்கம். வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே மேடையில் தம்பி சொன்னா போல் கனவு கண்ணி தமிழ்நாட்டின் அண்ணின்னு நான் சொன்னேன். உண்மையிலேயே பைசலாஜ் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், நீ யாரை கூப்பிட சைக்கிளாக மேலே வரணும் அப்படின்னேன். உண்மையாக சொன்னா இல்லையா ராஜா? ஏன்னு கேட்டால், நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போஸ்டர்லாம் பார்த்து அவ்வளோ ஜாலியாக ரசிப்போம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன காரணம்னா, சின்ன பிள்ளை நான் 20 வயசு தான், அப்போல்லாம் சின்ன பிள்ளை 5 வயசு 4 வயசு சொல்ல முடியும் என்ன மேடம்? உண்மை தானே, 20 வயசு. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு காலைன்னு ஒரு படம் பார்த்தேன். இப்போ கூட நேற்று கூட போட்டு நான் யூடியூப் போட்டு எனக்கு நான் சாயந்தரம் ஆனால் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருப்பேன். அப்போ எனக்கு வந்து நான் கவுண்டமணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பயும் சரி என்றைக்கும் சரி, இன்னும் 100 வருஷம்லாம் கவுண்டமணி தான். அப்போ அந்த படத்தில் வந்து ஜல்லிக்கட்டு காலையில் பொண்ணு பார்க்க வருவார்ல கவுண்டமணி, சைக்கிளா மேடம். அப்போ சைக்கிளா மேடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீரோயினி மாரி இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் ஹீரோயினிலாம் ஹீரோயினி சொல்ல முடியாது, அப்படி இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு சைக்கிளை அப்படி கூப்பிடணும், அப்போ தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணு வரும்னு சொன்னேன். காரணம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பொதுவாகவே எல்லா படத்துலையும் யாரும் வரதே இல்லை. இப்போ ஒரு படம் வந்து எல்லோரும் எடுக்கும்போது அந்த படத்தில் நடித்து எல்லாருமே வரணும். யாருமே வரலை, ஹீரோயினி இந்த படத்துக்கு வரல. கூல் சுரேஷ் நம்ம ரொம்ப நம்ம சங்கத்தில் உறுப்பினர், கம்பல்சரி வரணும், வரல. ஏன்னா மேடம் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் வந்துக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் வந்துடுறாங்க. இப்போ கூட சொன்னேன், வந்து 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 சாரின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா ஜஸ்ட் நேசிக்கணும். இப்போ இவங்க சினிமா நேசிக்கிறதுனால தான் 30-40 வருஷமாக நிற்கிறாங்க. இப்போ நான் வந்து 89ல் வந்தேன், இன்னி வரைக்கும் நிற்கிறேன்னா என்னோடய உழைப்போட என்னோடய கஷ்டம் தான் அதிகம். கொஞ்சம் நெஞ்சம்லாம் கஷ்டப்பட்டு வரல, எல்லாத்தையும் தாண்டி வந்தோன்னா சினிமாவில் வந்து சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய லட்சியத்தையே மாறவே கூடாது. நம்மளோட ஒழுக்கம் கண்டிப்பாக இருக்கணும். எப்போ என்றைக்கு நம்ம சினிமா விட்டு ஊரை விட்டு வந்தோமோ அந்த லட்சியத்தை இருந்தோம்னா ஒன்றும் இல்லை. நீ பைசல் ராஜா வந்து டைரக்டரு, ஹீரோ, ப்ரொடியூசரு. ஆனால் ஹீரோக்குள்ள அந்தஸ்து எல்லாமே இருக்குது. ஆனால் என்னன்னா மூணையும் ஒன்றா எடுத்ததுனால தான் மேடம் சொன்ன மாரி உடம்பை விட்டுட்டாப்புல. இப்பயும் நான் சொல்கிறேன், கோச்சிக்காது யாருமே. ஃபஸ்ட்டு ஹீரோனா ஹீரோ நடிங்க, டைரக்டராக ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், ரெண்டாவது மூணாவது பிடிச்சிரா ஏதாவது ஒன்று கான்செப்ட் பண்ணுங்கள், அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வர்ற படம் எல்லாருமே தியேட்டரில் கலெக்ஷனே வரல. இப்போ ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணோம், போஸ்ட் காசுலேருந்து பப்ளிசிட்டிலேருந்து எல்லாம் பண்ணி கடைசியாக தியேட்டரில் போனால் ஒரு 10 பேர் உட்காந்தா தியேட்டர் வாடகைக்கு போகுமா, கரண்ட் பில்லு வருமா, நமக்கு சேர் வருமா? அதெல்லாம் என்னன்னா நம்ம வந்து படத்தை மெயின் தெளிவாக எடுக்கணும். அவங்க சொன்னாங்க மேடம் ஓஹோ ஆகணும், இந்த படம் வந்து இவரோட கெப்பாசிட்டி இன்றைக்கி இந்த படத்தை இவ்வளோ தான். பகல் கனவு அப்படின்னா தேட்டரில் போவோம், என்னன்னா ஒரு 100 பேர் வருவாங்க, படம் நல்லா இருந்தால் அடுத்த பேர். இன்னொன்று தேட்டரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 மணி ஷோ தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் மறுநாள் ஷோ தான் கிடைக்கும். இதே 25 வருஷத்துக்கு முன்னெல்லாம் 11:30 மணி ஷோ 1, 3 மணி ஷோ 1, 6 மணி ஷோ 1, நைட்டு 10 மணி ஷோ, அந்த 4 ஷோ ஒரே படம் தான் ஓடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரிப்பீட் அந்த படம் நல்லா இருந்தாலே வெளியே வரும்போது படம் பரவாயில்ல சார் பார்க்கலாங்க, நம்ம திருப்பி உடனே 3 மணி ஷோ போவோம். 3 மணிக்கு போனதுக்கப்புறம் 6 மணிக்கு வந்து நிற்பாங்க ஒரு 10 பேர் தேட்டர் பின்னாடி. அவங்க வந்து எப்படி படம்னா பரவாயில்ல சார், அவங்க இப்படி 4 ஷோ ஒன்றா தான் அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேட்டர் கலெக்ஷன் வரும். ஒரே ஷோ ஓட்டிட்டா எப்படி கலெக்ஷன் வரும்? நான் ஓப்பனாக சொன்னா நம்ம தேட்டருக்காரையும் குறை சொல்ல முடியாது. நம்ம படம் முன்ன ஒழுங்காக எடுக்கணும்.
ஒரு மேக்ஸிமம் இந்த இப்போ கராத்தே ராஜா இப்போ சகிலாமெல்லாம் எப்படியா ஓட்டிட்டே ஓடிடும். இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு சேனலில் கூட யார் மெயின் சகிலா நடிச்சிட்டாங்க, யார் கராத்தே ராஜா, சரி ஏதாவது ஒரு அமௌண்ட் கேளு, ஒரு 5 லட்ச ரூபாய் கூட ஓடிட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம், நீங்கள் முன்ன சினிமாவை கற்றுக்கங்க. இப்போ நான் சொன்ன தம்பி, ஏன்னா ஒரு படம் எடுக்கணும், ஒரு சங்கத்தை போய் அணுகுங்க, அவன் நல்லவனா கெட்டவனா எப்படி தெரிஞ்சுக்கங்க. நம்ம இந்த வெங்கடேசெல்லாம் என்னன்னா நல்ல நல்லா எப்படி எப்படி இருப்புன்னு தெரியுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவேன், தப்பாக நேராக இறங்கி போய் என்ன வேணுமோ இறங்கி பிரச்சனை வா பார்த்து சொல்லு. என்னென்னா இந்த அதே மாதிரி சகிலா மேடம் மாதிரி ஓப்பனாக பேசுகிறாங்க தெளிவாக. எங்க அது யூடியூப்பாக இருந்தாலும் சரி, சினிமாலும் ஸ்டேஜில் அதுமாரி 3 மணி நேரம் உட்கார வச்சு இருக்கிற யார் முழுக்க அவன் வந்தான் இவன் வந்தான் அவன் போனான் யாருமே தெரியாமல் பேச வச்சு கடைசியாக முடிக்கும் போது அந்த மீடியாக்கார முழுக்க நொந்து நுழையி அந்த கண்ணட்டே போகிறதில்ல. எப்படி அந்த கண்ணட்டே போகிறதில்ல, அது நான் எனக்கே தெரியும். என்ன காரணம், 3 மணி நேரம் யார் உட்காந்து இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் 3 நிமிஷத்தில் போகிறோம். அதனால் ஆமாம், ஆஃப் பண்ணிவிட்டு மைக் ஆஃப் பண்ணி பார்த்தா அந்த ரெட் லைட் எரியுதான் பார்த்தா எரியாது. நான் ஸ்டேஜில் பார்த்துக்குவேன். நான் அது தப்பு நம்ம மேலே தான். நான் என்ன சொல்கிறேன்னா, சினிமாவில் நடித்தவங்க அந்த படத்தில் நடித்தவங்களை கூப்பிட்டா மட்டும்தான் படத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீ ரோட்டில் பொருளாக கூட்ட வச்சு வரிசையாக உட்கார வச்சு நீ எனக்கு 5000 கொடு, நீ 10,000 கொடுன்னா அவன் வந்து என்னத்து பேசுவான், படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு அவனுக்கு ஒன்றும் இல்லை. இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரசியலுக்கு போடுறான், இல்லை அவன் ஊருக்கு கதையை பேசுகிறான். அப்போ எப்படி படம்? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த படத்துக்கு இப்போ நடித்த சைக்கிள் மேடம் வந்தாங்க, அந்த ராஜா அந்த கூல் சுரேஷ் வரணும். ஏன்னா கூல் சுரேஷ் பயங்கரமான பப்ளிசிட்டியானவர், அவர் வந்து அந்த படத்துக்கு வரணும். ஏன் வரலன்னா அது தப்பு. அது கூல் சுரேஷ் சங்கில் விருப்பம் இருந்தாலும் தப்புன்னு தப்புன்னு சொல்லி என்ன கண்ணா அந்த பையன் வந்தால் ஒரு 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 சப்போர்ட்டாக இருக்கும்ல. அதனால் இவர் வந்து இப்போ கேரளாவில் வந்து தமிழில் படம் எடுத்திருக்காரு, மொழியே தெரியாது. இந்த மாதிரி தக்கு புக்கு தக்கு புக்குன்னாரு, அதுக்கப்புறம் வந்தார். அதனால் இவர் நம்ம என்ன பண்ணோம்னா படத்தை காப்பாற்றுது. அது யாராக இருந்தாலும் சரி, அது வரணுன்னு தான் என்னோட கடமை. கோயம்புத்தூர்னா என்ன இருக்குது, புறம் தள்ளி போடலாம் வரல. ஏன்னா ஒரு படத்தை காப்பாற்றுது மெயின் அந்த டெக்னீஷியன் தான். அந்த நடித்தவத்தோட ஹீரோ ஹீரோயினி கூட உள்ள மொத்த சைடு ஆர்டிஸ்ட் இருந்தால் தான் அந்த படத்துக்கு வெற்றி. யாருமே வராமல் நம்ம சும்மா சீப் பேசினு போய் 4 பேரை கூப்பிட்டு, இப்போ என்னோட சங்க படம் நான் வந்துட்டேன், ஒன்றுமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் கூட தான் அவன் என்னத்தை பேசுவான், எதை பேசுவான், எதுவும் பேச மாட்டான். தம்பி கராத்தே ராஜா, தம்பி பைசல் ராஜா, மாபெரும் நடிகை சக்கீலா அவர்களும் தம்பி வெங்கடேஷ் அவர்களும் சொல்லிட்டு இந்த படத்தில் பார்த்தேன் ஓடுனா என்ன பேசுவீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, படத்தில் நடித்த எல்லாரையும் எப்படியாவது கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ணுங்கள். அதேமாரி மேடம் சொன்னதுதான், எங்கே போனாலும் 1 மணி நேரம் மிஞ்சி போனால் ஃபங்க்ஷன் நடத்துங்க. அப்போ தான் சினிமா உருப்படும், சினிமாவில் கண்டென்ட் வரும், இல்லைன்னா ஒன்றுமே வராது. என்ன எங்க அவனுக்கு வேலை பண்ண 3 நிமிஷமே இன்ஸ்டாகிராம் வாங்க மாட்டேங்கிறான். ஒரு வீடியோ நான் போட்டால் கூட நானே 5 நிமிஷம் பேசுவேன். ஆ பார்த்தேனே அம்மா, எங்கே சொல்லும்மா, என்ன பார்த்து டேய் சொல்லும்மா, நீ இப்படி சொல்லல உதப்பம்மா, ஆனால் பாதி பார்த்தேனே, அப்போ பாதியை பார்த்துட்டு ஏஞ்சி போயா அப்படின்னு சொல்லும்போது இல்லைண்ணா அப்படின்னு சொல்லி அப்புறம் என்ன காரணம்னா, சினிமாவை நம்புறவங்க சினிமா நேசிக்கணும், சினிமாவை நம்பணும். அப்போ தான் நீங்களும் என்ன மாரி ஒரு ஆளாக வர முடியும், நீங்களும் என்ன மாரி பேச முடியும், எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும். இல்லைன்னா முடியாது. என்ன காரணம், ஏமாத்துறது தான் பாதி பேர் வர்றான்.
எப்படி நான் இன்னும் சொல்லிடுறேன், எங்கள் சங்கத்திலே பாதி ப்ரொடியூசர் ஏமாத்துறான், எங்கள் சங்கத்திலே பாதி ப்ரொடியூசர் ஏமாத்துறான். பணமே இல்லாமல் படம் எடுக்க சொல்லி வந்து சேர்ந்துக்கிட்டு அங்கேருந்து போய் ஹீரோ பணம் கேட்குறான், 10,000 லட்சம் கொடு, நான் ஹீரோயின்ட்ட கேட்டு வாங்கிடுறேன். அவன் என்ன பண்ணுறான், எனக்கு ஃபோன் பண்ணுறான், சார் 10 லட்சம் பணம் கேட்குறான் சார் என்னென்ன. யோ நீ ஹீரோ நடித்தா நடி, இல்லையே நடிக்காத பணம் சொல்லி அப்புறம் இல்லைன்னு. ஏன்னா இன்றைக்கி பாதி பேர் பிடிச்சர் ஏமாத்துறான். ஓப்பனாக சொல்கிறது, நீங்கள் வைரலாக போடுங்க. இன்றைக்கி டெக்னீஷியன்லாம் கஷ்டப்படுறான், பிடிச்சவங்களுக்கு ஏமாத்துறான் பாதி பேர். நான் எல்லாரையும் சொல்லலை, 100க்கு 25 பேர் ஏமாத்துறான். நான் என்ன பண்ண முடியும்? சிறு படத்தை பசங்க எல்லாருக்கும் நான் சப்போர்ட் தான் பண்ண முடியும். ஆனால் படமே எடுக்காமல் எதுவுமே எடுக்காமல் இந்த ஐடி கார்டு மட்டும் வச்சுக்கிட்டு, ஏய் நான் பாரு, நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் பார்த்துக்க, ஏ நான் படம் இருக்கிறேன் படம் இருக்கிறேன் படம் இப்படி சொன்னால் சினிமா எப்படி உருப்படும்? இன்னொன்று, 25 வருஷத்துக்கு முன்ன சினிமா முழுக்க தேட்டர் மட்டும் இருந்துச்சு, நம்ம எல்லோரும் பார்த்தோம். இப்போ செல்போனில் படம் எடுக்கிறாங்க. செல்போனில் படம் எடுத்தால் உலகமே மொத்தமும் கையில் அடங்கிருச்சு. இன்றைக்கி பொண்டாட்டி இல்லாட்டினாலும் செல்லு இருந்தால் இருந்துருவோம், புள்ள இல்லையா போனால் போய் செல்லு இருந்தால் போ. அப்படிங்கும்போது அதையெல்லாம் மீறி தேட்டர் வர வைக்கணும்னா நம்ம மெயினாக படம் நல்லா எடுக்கணும். அதில் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், கடைசி வரைக்கும் இப்பயும் சொல்லுவேன், ஹீரோவா ஃபஸ்ட்டு ஹீரோவாக இருந்து நடிச்சுக்கோ, டைரக்டரா டைரக்டர் டெக்ஷன் இருந்துக்கோ, ப்ரொடியூசராக இந்த மூணில் ஏதாவது ஒன்று கான்செப்ட் ஜெயிச்சு வா, சினிமா உருப்படும், சிரிப்பு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த கஷ்டத்தை நான் பட்டேன், அதனால தான் சங்கத்தை ஆரம்பித்தேன். எனக்கு மிகப்பெரிய ஒரு ஜாமான் எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி ஒன்றுமே தராமல் நான் நடு ரோட்டில் போய் படம் எடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் போய் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி கண்ணு கலங்கி, அதுக்கப்புறம் தான் இனி சினிமாவில் எவனுமே ஏமாற்றக்கூடாது, சினிமா ஏமாத்துற எவனும் சென்னையில் இருக்கக்கூடாது சொல்லி அந்த சங்கத்தை ஆரம்பித்து இன்றைக்கி நீட்டாக போயிட்டுருக்கு. அதனால தான் ஏன் சொல்கிறேன்னா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க. எல்லாருமே ஹீரோ தான், எல்லாருக்கும் என்ன, எல்லாருமே சினிமா நம்பி தான் வந்துருக்கோம். நீங்கள் உட்கார அத்தனை பேருமே சினிமா தர வேறு எதுக்காக வந்தேன்னு சொல்லுங்க. நான் இந்த நிமிஷம் அந்த என்ன கேட்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து அத்தனையுமே ஏதாவது ஒரு கனவு ஜாதிக்கு வரும்போது அந்த நேர்மை எப்போதும் விடாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த பகல் கனவுக்கு எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணி ஓடிடி மூலியமாக நாங்கள் எப்படியாவது ஒரு போட்ட காசை எடுக்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணுவோம். வந்து அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேறு எதையும் நான் தவறாக பேசலை, உண்மையை தான் நான் பேசுவேன். என்ன காரணம்னா, நான் பட்ட கஷ்டங்கள் இனி யாரும் படக்கூடாதுங்கிற ஒரே காரணம் தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்தேன். இப்போ 24 சங்கத்தையும் ஆரம்பித்து இன்றைக்கி எல்லா லெவலையும் போயிட்டுருக்கு. தயவு செய்து படம் பண்ணுமா, எந்த சூழ்நிலையும் ஒரு சங்கத்தை மூவ் பண்ணி சங்கத்தை போய் அணுகி கேட்டு படம் எடுங்க. தனியச்சியாக ஒருத்தர் சொன்னால், ஒருத்தர் கதை சொன்னால், ஒரு பிடிச்சிருக்க சொல்லி யாரும் ஏமாத்தான் படம் எடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் தேட்டரை பற்றி வெங்கடேசன் 10 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன். டீயே 25 ரூபா டிக்கெட். ஏன் 10 ரூபா படம் எடுத்தவன் ரோட்டில், ஏற்கனவே நம்ம ரோட்டில் தான் நிற்கிறோம், படம் எடுக்க கஷ்டப்பட்டுட்டு நாங்கள் இதுக்கு ஒரு முடிவு ஒன்று பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு 10,000 கல்யாண மண்டபத்தெல்லாம் பேசியிருக்கிறோம். அந்த மண்டபம் முழுக்க எப்போல்லாம் கல்யாணம்லாம் இல்லையா அப்போல்லாம் திரையரங்கு சொல்லி 75 ரூபா டிக்கெட்டு ஏசிக்கும், சாதாரண டிக்கெட்டுக்கு 50 ரூபா பேசியிருக்கோம். அதில் ஸ்நாக்ஸ்லாம் நம்மளே எடுத்துகிட்டு போகலாம், பைக்குக்கு மட்டும் 10 ரூபா அப்படிங்கிற மாரிலாம் பேசி ஒரு கண்டக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது உள்ள முடித்து எல்லா மண்டபம் போய் ஒரு மீட்டிங் பண்ணி அது மிகப்பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி பேசி, ஏன்னா அது பெரிய ப்ராஜெக்ட். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள 10,000 கல்யாண மண்டபம்னா ஒரு தேட்டர் 50 ரூபா நினச்சி 10 3 ஷோ ஃபுல்லாக ஒரே ஒரே படம் தான். மேட்டி நைட்டு 3 3 ஷோ. ஆமாம், பார்த்தே ஆகணும். ஆமாம், நீ குடிக்கிறியோ குடிக்கலையோ, உழுவுறியோ உழுவுலையோ, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, நீ எப்போனாலும் மண்டபத்தில் இருக்கலாம். தண்ணி அடிக்க உள்ளே விட மாட்டோம், தம் அடிக்க விட மாட்டோம், எப்போனாலும் நீ என்ன வேணாலும் தின்னுட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். அதனால் 10 ரூபாயில டிக்கெட் போட முடியாது. 60 ரூபா 75 ரூபா போட்டால் ப்ரொடியூசர் 10 ரூபா கிடைக்கும். ஏன்னா 10,000 தமிழ்நாட்டில் 10,000 திரையரங்குங்கும் போது அட்லீஸ்ட் ஒரு 5,000 திரைனா கூட ஒரு 3 கோடி ரூபா வரும் வாரத்துக்கு. அந்த 3 கோடி ரூபாயில் ஒரு 50 லட்ச ரூபா தேட்டர் வாடகை போனாலும் பாதி கவர்மெண்ட் போனாலும் பாதி எல்லாமே இப்போ ஜிஎஸ்டி ஆகி போச்சு. இப்போ எல்லாமே ஜிஎஸ்டினால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம கவர்மெண்ட் ஜிஎஸ்டி கட்டிட்டு ப்ரொடியூசரை வாழ வைக்கலாம். அந்த இது கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த முயற்சி எடுத்திருக்கோம். அந்த ரூபா ஆனால் 10 ரூபாய் டிக்கெட் போட்டோம்னா சினிமாலாம் எடுக்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.
வாய் வச்சு சும்மா இல்லாம திடீர்னு 10 ரூபா சொல்லுங்க, 10 ரூபா 10 ரூபாவால எவ்வளவு பிரச்சனைங்க வந்துகிட்டு இருக்கு. எதுக்கு சும்மா இருங்க நீங்க வேற.
என்ன ஆயிடுச்சுன்னா 3 4 மினி தேட்டர் ஆரம்பிச்சு போட சொன்னது எனக்கு சந்தோஷம் தான். ஆனா 4 ஷோ இந்த படம் நீ பார்த்த அருமையானது. இது எனக்குள்ள இருந்த விஷயம். இது 50 ரூபா டிக்கெட்டுங்கிறது நல்ல ரீசனபிளான விஷயம். அப்புறம் உணவுப் பொருளை தேட்டருக்குள்ள எடுத்துட்டு வரதுக்கு இப்போ உள்ள எல்லா தேட்டருக்கும் நீங்கள் அனுமதி கொடுத்தா இன்னும் படம் நல்லா இருக்கும், படம் நிறைய பேர் பார்ப்பாங்கிறது என்னுடைய அன்பு. ஓகே.
அப்புறம் நேற்று நான் காந்தாரா படம் பார்க்க போனேன். என்னோடய ஃபேமிலியெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி போயிருந்தேன். பரவாயில்ல, எனக்கு ரொம்ப இது நான் போகிற மாதிரிலாம். நேற்று மட்டும் ஆஃபர் போட 500 ரூவாயா அன்லிமிட்டட்னாங்க. வித்தாபுரி இப்போ கூட நைட்டு 12 மணிக்கு போய் எவன் சோளத்தை திம்பான் தமிழில் அதை 5 பாக்கெட் வச்சு தின்னுட்டுறாங்க. வேறு வழி இல்லையா, சும்மா கிடந்தா பின்னால் குடிப்புங்கிற மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்டு கிட்டு மிச்ச பாய் இப்போ முடியல போகுதுங்கிற அளவுக்கு. அதனால் சில தேட்டரில் அந்த மாதிரி செய்கிறாங்க. தேட்டருக்காலும் கொஞ்சம் மேடம் சொன்ன மாதிரி அந்த கமலா தேட்டரில் பார்த்தீங்கன்னா, ரோகிணி தேட்டரில் பார்த்தீங்கன்னா புதன் வியாழன், ஆமாம், செவ்வாய் புதன் வியாழன் 3 நாள் 100 ரூபாய்க்கு போகிறாங்க ticket. Kamala theatre, Rohini theatre, காசுலாம் காசு, அந்த காசு தேட்டரில் பார்த்தா அந்த மாதிரி அவங்களும் பெருமையாக செய்யும்போது நம்மளுக்கு படம் போய் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது சில பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க, இதுதான் அப்படின்றாங்க. இன்றைக்கி வந்து பிவிஆரில் போகிற மாதிரில 500 ரூபாய்க்கு வந்து 1000 ரூபா பாப்கார்ன் நேற்று கொடுத்துருக்காங்க. பாராட்டணும் அதை. ஏன்னா அது செலவே ஏற்று செலவு உண்மையிலே மேடம் அவ்வளோ ஒரு இவ்வளோ பெரிய பக்கெட் மாதிரி கொடுத்தாங்க. தின்னுட்டே வந்து வாங்கிக்கலாம்னு ஒரு பக்கம் பின்னாடி போனாலும் சரி முன்னாடி போனாலும் சரி வாங்கி தின்னுட்டே இருந்திருந்தாங்க.